அதில் ரெண்டு கருங்குயில் இருக்குது பாருங்கள். ரெண்டுமே சவுண்டு கொடுக்குது. ஆனால் ரொம்ப தூரம் என்னால் சென்று எடுக்க முடியலை. காக்காயும் விரட்டுது. ஏன்னா காக்கா கூட்டில் வந்து குயில் வந்து முட்டையிட்டுரும். அந்த இருக்கு பாருங்களேன், காக்காயும் துரத்துதுங்க அவங்கள. அவங்க கூட்டுக்குள்ளே வந்து முட்டையிட்டுட்டு போயிடுவாங்க. காக்கா தான் குஞ்சு பொரித்து அவங்கள காப்பாற்றும் உணவு கொடுத்து. அதனால் இவங்களை கண்டோன்னே இந்த குயிலை ரெண்டையும் காக்கா எங்கே துரத்துதுங்க. அந்த நிற்கிது பாருங்களேன். அந்த மாமரத்தில் ரெண்டு குயிலும் உட்காந்து கூவிக்கிட்டே இருக்குதுங்க, கத்திட்டே இருக்குங்க. ஐயோ, காணவில்லை குயிலே குயில்.